பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிற நமது வாழ்க்கையில காணப்படுகிற நிர்விசாரங்களை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டாலும் கிறிஸ்தவர்களுக்குள்ள தேவனுக்கு பயப்படுகிற பயங்கள் இல்லை. அது மட்டுமில்லை, கர்த்தரை கருத்தாய் தேடவில்லை. நல்லா தூங்குறது, நல்லா சாப்பிடுறது, நல்லா செல்போன்ல சோவாடுறது, நேரத்தை எப்படிலாம் வீணடிக்க முடியுமோ வீணடிக்கிறது. ஆனா ஜெபிக்கிறது மட்டும் பாருங்க, 5 நிமிஷம், 10 நிமிஷம், ஒரு அதிகாரம் பைபிள் வாசித்தேன். இப்படி நிர்விசாரமாய் இந்த கிறிஸ்தவ சமுதாயம் சீரழிந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறேன். பாருங்க, கர்த்தருடைய வசனம் சொல்லுது, லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை பாருங்க. ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாய் இருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமற் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ? கவனிங்களேன் ஐயா, ஒரு பொண்ணுகிட்ட 10 வெள்ளிக்காசு இருக்கு. வெள்ளிக்காசு 10 காசு இல்லை. ஏன்னா 10 காசுன்னா ஒரு காசு தொலைஞ்சா நமக்கு கவலைப்பட மாட்டோம். அது வெள்ளிக்காசு. இவ 10 வெள்ளிக்காசுல ஒண்ணு தொலைஞ்ச உடனே அவ இருதயத்துல ஆதங்கம் பாருங்க, எங்க வச்சேன் எங்க வச்சேன்னு முதல்ல வீடுல தேடுறா. அதுக்கு பிறகு லைட்டை போட்டு தேடி பார்க்கிறா. அதுக்கு பிறகு வீட்டை பெருக்கி தேடி பார்க்கிறா. அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா தேடுறான்னு பாருங்க. தான் தவற விட்ட ஒரு வெள்ளிக்காசை கண்டுபிடிக்கிறதற்கு இவ்வளவு கருத்தாய் பிரயாசப்பட்டு அதை தேடி கண்டுபிடிப்பாள் என்று சொன்னால், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க இயேசுவை தவற விட்டுறாதீங்க, உங்க ரட்சிப்பை தவற விட்டுறாதீங்க, உங்க பரிசுத்த வாழ்க்கையை தவற விட்டுறாதீங்க, கர்த்தர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற நித்திய ஜீவனை தவற விட்டுறாதீங்க, கர்த்தர் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற வாக்குத்தத்தங்கள் ஆசீர்வாதங்களை தவற விட்டுறாதீங்க. நீங்க எவ்வளவு கவனக்குறைவா இருக்கீங்கிறத பாருங்களேன். உண்மையில சொல்றேன், ஒரு கிறிஸ்தவன் ஒரு நாளைக்கு 5 அதிகாரமாவது பைபிள் வாசிக்கணும். 5 அதிகாரமாவது பைபிள் வாசித்தாதான் அவனுக்கு உணர்வுள்ள இருதயம் இருக்கும். அடுத்தது, ஒரு கிறிஸ்தவன் காலையிலும் சாயங்காலமும் கர்த்தரை நல்லா பாடி துதிக்கணும், பாடணும், பாடி துதிக்கணும். அப்பந்தான் அவன் ஆவியில ஆத்துமாவில சரீரத்துல விடுதலை இருக்கும். அடுத்தது, உண்மையா சொல்றேன், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1 மணி நேரமாவது ஜெபிச்சாதான் அவன் தான் ஆத்துமாவை காத்துக்கொள்ள முடியும், பரிசுத்தமா வாழ முடியும், சாட்சியா வாழ முடியும், ஆசீர்வதிக்கப்பட முடியும்னு சொல்லல. உன்னை நீ காத்து கொள்ளணும்னா குறைஞ்சது 1 மணி நேரம் ஜெபிக்கணும். இதுக்கு மேல நீங்க 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஜெபிச்சாதான் நீங்க ஆசீர்வாதமா இருக்க முடியும். இப்ப கவனிங்க, ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அப்படி இல்லையே.
இல்லையே. ஜாக்கிரதையா ஜெபிக்கிறவங்க இல்ல, ஜாக்கிரதையா வேதத்தை வாசிக்கிறவங்க இல்ல, கருத்தா வேதத்தை தியானிக்கிறவங்க இல்ல. எல்லாரும் செல்போன்ல உட்காந்து ரீல்ஸ் பார்த்தேன், பிரசங்கத்தை கேட்டேன், பாட்டு கேட்டேன், சோம்பேறிகளா மாறிட்டீங்களே. உங்களுக்கு உணர்வுள்ள இருதயமே வருமா வராதா? நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்க செய்யற காரியம் என்ன? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆலயத்துக்கு வாரீங்க, ஆலயத்துக்குள்ளே ஒழுங்கா இருக்கீங்களான்னு பாருங்க. ஆலய ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போதே செல்போன் அடிச்சிச்சுன்னா எந்திரிச்சு வெளியே போயிடுறீங்க. ஆலய ஆராதனைக்கு வந்து உட்காந்துட்டு உங்க பிள்ளைகளோட விளையாண்டுக்கிட்டு பக்கத்தாக்காட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. பிரியமானவர்களே, இந்த பொண்ணு 10 வெள்ளிக்காசுல ஒரு காசை தவற விட்டவா கருத்தா தேடுறா. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 1 மணி நேரம் நீங்க கருத்தா ஆண்டவரை தேடக்கூடாதா? கருத்தா ஜெபிக்க கூடாதா? உங்க ஆத்துமா பிழைக்கணுமே, உங்க பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைக்கணுமே, நீங்க சமாதானமா வாழணுமே, உங்க ஆத்துமாவில இருக்கிற சஞ்சலம் நீங்கணுமே, நீங்க மரித்தா பரலோகத்துக்கு போகணுமே. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து இதுவரைக்கும் நீங்க கருத்தா ஜாக்கிரதையா தேடாம இருந்திருக்கலாம். கர்த்தருடைய ஊழியக்காரனா உங்ககிட்ட கெஞ்சி கேட்கிறேன், இன்னையில இருந்தாவது கொஞ்சம் கருத்தா ஜெபம் பண்ணுங்க, கருத்தா வேதத்தை வாசிங்க, ஜாக்கிரதையா கர்த்தரை தேடுங்க. பரிசுத்த பவுல் சொல்றார், நிச்சயம் இல்லாம ஓடைங்க. ஆனா இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள், லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் நிச்சயம் இல்லாம தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல புத்தி சொல்றேன், உங்க ஆத்மாவை இழந்துடாதீங்க. உங்களுக்கு தேவன் வச்சிருக்கிற கிருபை இழந்துடாதீங்க. கொஞ்சம் கருத்தா கர்த்தரை தேடுங்க. அப்பொழுது நீங்க இழந்து போனதை கண்டுபிடிப்பீங்க, நீங்க தேடுகிறதை பெற்றுக்கொள்வீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை பொழுதிலும் கர்த்தருடைய நாமத்திலும் உமது பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்திலும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கு என் சகோதர சகோதரிகள் கருத்தாய் தேடாமல் இருக்கிறார்களோ, நீர் அவர்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து அவர்களை உண்மையுள்ளவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த உலகத்துல தேவனற்ற ஜனங்களைப் போல நிர்விசாரிகளாய் உமது பிள்ளைகள் வாழாமல் தங்கள் ஆத்துமாவை குறித்த ஒரு உத்தரவாதத்தோடு, தங்கள் எதிர்காலத்தை குறித்த ஒரு நிச்சயத்தோடு, தேவனை தேடுகிறோம் என்கிற ஆண்டவரே உணர்வுள்ள இருதயத்தோடு முழு பலத்தோடு உம்மை தேட நீர் கிருபை செய்யும். தங்களுக்காக, தங்கள் பிள்ளைகளுக்காக, தங்கள் எதிர்காலத்துக்காக, தங்கள் ஆத்துமாவுக்காக ஆண்டவரே முழு இருதயத்தோடு தேடட்டும், கருத்தா தேடட்டும், ஜாக்கிரதையா தேடட்டும். உங்க அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, நிர்விசாரமாய் எழுந்து அவர்கள் தங்கள் ஆசீர்வாதத்தை, மேன்மையை, கிருபையை இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உங்க பலத்தை கரத்துல தருகிறேப்பா, உமது கரம் கூட இருக்கட்டும். இந்த செய்தி அவர்களை உயிர்ப்பிக்கட்டும், உணர்த்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஜாக்கிரதையா தேடினா ஆசீர்வாதமா இருப்பீங்க. God bless you.